ராமு ஒரு சாதாரண அலுவலக ஊழியர். அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அவர் எப்போதும் லேட் ஆகிவிடுவார். ஒரு நாள் அவரது முதலாளி அவரை அழைத்து, ராமு, நாளைக்கு காலை 9 மணிக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கிறது. நீங்கள் தாமதமாக வந்தால் உங்கள் வேலை போய்விடும் என்று எச்சரித்தார். ராமு மிகவும் பயந்து போனார். அன்றிரவு அவர் தனது அலாரம் கடிகாரத்தை 6 மணிக்கு அமைத்தார். மொபைல் அலாரத்தையும் 6:15 அமைத்தார். மேலும் அவரது அம்மா அவரை 6:30 எழுப்புவதாக சொன்னார். இந்த முறை மட்டும் தாமதமாக வரக்கூடாது என்று தனக்குள் சபதம் போட்டுக்கொண்டார். மறுநாள் காலை ராமு 6 மணிக்கு எழுந்தார். அவர் மிகவும் கவனமாக தயாராகி 7:30 மணிக்கு வீட்டை விட்டு வெளியேறினார். அவரது அலுவலகம் வரை ஒரு மணி நேரம் பயணம் இருந்தது. இன்று நிச்சயம் சரியான நேரத்தில் போய்ச் சேருவேன் என்று மகிழ்ச்சியாக நினைத்தார். ஆனால் பேருந்து நிலையத்தில் அவர் காத்திருக்கும் போது ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. பேருந்து டிரைவர் ஸ்ட்ரைக் செய்துவிட்டார். ராமு தனது மொபைலை பார்த்தார். 8:15 ஆகியிருந்தது. அவருக்கு மிகவும் கவலை வந்தது. என்ன செய்வது? மீட்டிங் 9 மணிக்கு தான் என்று நினைத்தார். அவர் ஒரு ஆட்டோ ரிக்ஷாவை பிடித்து அலுவலகத்தை நோக்கி பயணம் செய்தார். ஆனால் வழியில் ஒரு பெரிய டிராஃபிக் ஜாம். ராமு தனது மொபைலை மீண்டும் பார்த்தார். 8:45 ஆகியிருந்தது. அவருக்கு மூச்சு திணறியது. இந்த முறை மட்டும் தாமதமாக வந்துவிட்டால் என் வேலை போய்விடும் என்று நினைத்தார். கடைசியாக அவர் ஆட்டோவை விட்டு இறங்கி அலுவலகத்தை நோக்கி ஓடத் தொடங்கினார். அவர் ஓடும்போது அவரது காலில் இருந்த ஷூக்கள் கழன்றுவிட்டன. அவர் ஒரு கையில் ஷூக்களை எடுத்துக்கொண்டு மறு கையில் பையை பிடித்துக்கொண்டு ஓடினார். அலுவலகத்திற்கு வெளியே இருந்த பாதுகாப்பாளர் அவரை பார்த்து, ஐயா, ஏன் இப்படி ஓடுகிறீர்கள் என்று கேட்டார். ராமு மூச்சு வாங்கிக் கொண்டே, மீட்டிங் 9 மணிக்கு, நான் லேடாகிவிடக்கூடாது என்று கூறினார். பாதுகாப்பாளர் சிரித்துக்கொண்டே, ஐயா, இன்று ஞாயிற்றுக்கிழமை, அலுவலகம் மூடியிருக்கிறது என்றார். ராமு தனது மொபைலை பார்த்தார். அது உண்மையாகவே ஞாயிற்றுக்கிழமை. அவர் தனக்குள் சிரித்துக்கொண்டு, இந்த முறை மட்டும் லேட் ஆகாமல் தப்பித்தேன் என்று நினைத்தார்.